Hi friends, welcome to my channel GK with AK. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே sgt எக்ஸாமுக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஜூன் 23 வந்து எக்ஸாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பேப்பர் 1 நியமன தேர்வுக்கு வந்து tet paper 1 pass பண்ணவங்க அண்டு டிடிஎட் முடித்தவங்க மட்டும்தான் நியமன தேர்வு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறையா ஸ்டேட்டில் வந்து tet paper 1 pass பண்ண பிஎட் டீச்சர்ஸ் வந்து நியமன தேர்வு எழுத வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. ஆனால் tet paper 1 pass பண்ண பிஎட் கேண்டிடேட்ஸ் வந்து நிறையா பேர் வந்து ஏன் நாங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை, அப்புறம் ஏன் வந்து எங்களை பேப்பர் 1 எக்ஸாம் வந்து ஏன் எழுத வந்து அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேண்டிடேட்ஸ் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அதில் வந்து போதுமான அளவுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து சப்போர்ட் வந்து இல்லை. ஒரு கேஸ் வந்து எப்போ ஸ்ட்ராங் ஆகும்னு பார்த்தோன்னா, நிறையா டீச்சர்ஸ் வந்து சேர்றப்ப தான் வந்து ஒரு கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். சில டீச்சர்ஸ் வந்து சேர்ந்து இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஜஸ்டிஸ் ஃபார் பிஎட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலகிராம் குரூப்லாம் வச்சுருக்காங்க. நீங்களும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து அவங்களோட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அது மூலமாக வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சு tet paper 1 பாஸ் ஆன பிஎட் டீச்சர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அந்த குரூப்பில் வந்து அவங்கள ஆட் ஆக சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் ஆகட்டும். sgt எக்ஸாம்ங்கிறது வந்து நியமன தேர்வு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு எல்லாருக்குமே. காம்படிஷனும் அவ்வளோவா இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை வந்து யாரும் விட்டுறாதீங்க, எல்லாருமே ஜாயின் ஆகுங்க. Thank you friends.